கார்ணனின் கவச தானம் என்ற பிரசித்தமான கதையாகும். இது மகாபாரதத்தில் இடம்பெறும் ஒரு முக்கியமான நிகழ்வு. கார்ணன் தனது உதாரண தான விருப்பிற்காக புகழ் பெற்றவன். அவன் பிறப்பிலிருந்தே சூரியனின் ஆசியால் தேகத்தில் உள்ள கவசமும் குண்டலமும் ஒரு பாதுகாப்பு கவசம் மற்றும் காது உருமாலைகள் கொண்டிருந்தான். அவை அவனை போரில் எவராலும் அழிக்க முடியாதவனாக மாற்றின. நிகழ்வின் சுருக்கம். துரியோதனன் தரப்பில் கௌரவர்கள் வெற்றி பெறுவதற்காக கார்ணன் அவர்களின் தலைமை வீரராக இருந்தான். இதை தடுக்கும் முயற்சியாக பகவான் கிருஷ்ணன் உபாயமாக தேவலோக அரசன் இந்திரனை அனுப்பினார். இந்திரன் பீமனின் தம்பியான அர்ஜுனனின் வெற்றிக்காக கார்ணனின் கவசம் மற்றும் குண்டலத்தை மந்திரவசமாக பெற்றுக்கொள்ள நினைத்தார். வியந்து போன இந்திரன் கடுமையான போருக்கு முன் கார்ணன் தனது பக்தர்களுக்கும் யாசகர்களுக்கும் எதையும் கொடுப்பதை தனது கடமையாக கொண்டிருந்தான். தேவராஜன் இந்திரன் ஒரு யாசகர் வேடத்தில் வந்து அவனிடம் கவசத்தையும் குண்டலத்தையும் தானமாக கேட்டார். கார்ணன் அவரின் யாசகர் வேடத்தை அறிந்திருந்தாலும் அசாதாரணமான நபருக்கு தானம் கொடுப்பதை மறுத்ததேயில்லை. தன்னுடைய உயிருக்கு ஆபத்து வரக்கூட தெரிந்த போதிலும் அவன் தன் உடலில் உள்ள கவசத்தையும் குண்டலத்தையும் அறுத்து இரத்தம் சொட்டும் நிலையிலும் தானமாக கொடுத்தான். இந்த நற்பண்பை கண்ட இந்திரன் மிகுந்த வியப்புடன் அவனை ஆசீர்வதித்தார். அதே நேரத்தில் அவனுக்கு ஒரு இழப்பினை சமநிலைப்படுத்த சக்தி ஆயுதத்தை வசவி சக்தி பரிசாக வழங்கினார். ஆனால் அதை வாழ்நாளில் ஒரே முறை மட்டுமே பயன்படுத்த முடியும் என்று நிபந்தனை வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வு ஏன் முக்கியம்? கார்ணனின் தரசீலத்தின் உச்சமாக இந்த நிகழ்வு விளங்குகிறது. அவன் நேர்மையாக இருந்தாலும் தனது நண்பர் துரியோதனனின் நற்பெயருக்காக தன் உயிரையும் புறக்கணிக்க தயார் என பரிசீலிக்க முடிகிறது. இந்திரன் கூட கார்ணனின் உறுதியான தான விருப்பத்தைக் கண்டு வியந்தார். இது அவனுடைய தலைசிறந்த வீரதன்மைக்கு எடுத்துக்காட்டு. இந்த கதை கர்மா மற்றும் தர்மத்தின் இடையிலான உறவினை தெளிவாக வெளிப்படுத்துகிறது. காரணனின் கவச தானம் என்பது மகாபாரதத்தில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான நிகழ்வு. இதில் கர்ணன் தன் அற்புதமான மனதுடனும் தன்னலமற்ற தன்மையுடனும் தனது கவசத்தையும் குண்டலத்தையும் தானமாக அளிக்கிறார். இதன் மூலம் அவர் ஒரு உயர்ந்த தானவீரராக உலகத்திடம் சிறந்த குணாதிசயத்தை வெளிப்படுத்துகிறார்.
இந்தச் சம்பவத்தில் இந்திரன் வெற்றியுடன் பாண்டவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக சூழ்ச்சி செய்து கோவில் குழலான தனது மகன் அர்ஜுனனுக்காக கர்ணனின் கவசத்தையும் குண்டலத்தையும் பெற்றுக்கொள்ள கர்ணனிடம் பிச்சை கேட்கிறார். கர்ணன் இந்திரன் வரும் விதத்தை உணர்ந்தாலும் தன் தாராள தன்மையால் அதை தானமாக அளிக்கிறார். வியந்து போன இந்திரன். இந்திரன் கர்ணனின் தன்னலமற்ற தானவீரத்தைக் கண்டு மிகவும் வியக்கிறான். அவன் கர்ணனிடம் தனது இந்திரவாயு சக்தியான சக்தி ஆயுதத்தை பரிசாக அளிக்கிறான். இதன் மூலம் கர்ணன் யுத்தத்தில் ஒருவரை மட்டுமே கொல்லக்கூடிய அந்த சக்தி ஆயுதத்தை பெறுகிறார். இந்திரன் கூட கர்ணனின் உயர்ந்த மனதையும் தாராளத்தையும் எதிர்பாராத அளவுக்கு புகழ்ந்தார். இதுதான் கர்ணனை ஒரு அதிமான சாமானிய மனிதனாக இல்லாமல் தனித்துவமான வீரராகவும் தான வீரராகவும் உயர்த்தியது. இந்த நிகழ்வு கர்ணனின் வாழ்க்கை முழுவதையும் பிரதிபலிக்கும் அவரது தன்னலமற்ற தன்மையை மிக அழகாக வெளிப்படுத்தும் ஒரு அடையாளமாகும். இந்த கார்ணின் கவசதானம் என்பது மகாபாரதத்தின் முக்கியமான கதாபாத்திரமான கர்ணனின் கதை. கர்ணன் தனது இயற்கையான கவசத்தை தானமாக அளிக்கும் செய்தி இந்த கதையில் கூறப்பட்டுள்ளது. ஒரு முறை துரியோதனனின் நண்பராகிய கர்ணன் தானத்திற்காக பிரசித்தி பெற்றவர். அவரது இயற்கையாக கிடைத்த கவசம் மற்றும் குண்டலங்கள் அவனை எல்லா அயல் நாடுகளும் வெல்ல முடியாத வலிமை மிக்கவனாக மாற்றியது. இந்த கவசம் மற்றும் குண்டலங்களைப் பெற அவனிடமேவே அந்த ஆசையில் வந்த இந்திரன் ஒரு யாசகரின் உருவில் கர்ணனிடமே கேட்க, கர்ணன் மிகுந்த மனத்துடிப்புடன் அவற்றை தானமாக அளிக்கின்றார். கர்ணனின் தான தர்மத்தின் மகிமையைக் கண்டு இந்திரன் வியந்து போகின்றார். இந்திரன் கர்ணனின் தன்னலம் இல்லாத உணர்வை மதித்து அவருக்கு பரிசாக ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை அளிக்கிறார். இந்த கதையின் மூலம் தானத்தின் மகத்துவம் மற்றும் கர்ணனின் தன்னலமற்ற தன்மை வலியுறுத்தப்படுகிறது.